நமஸ்காரம், முருகாச்சரணம். தினம் ஒரு திருப்புகழ் நிகழ்ச்சியிலே இரண்டாவதாக ஆறு படை வீடுகளில் முதன்மையானதாக விளங்கும் திருப்பரங்குன்றம் திருப்புகழ் உங்கள் முன்னே சமர்ப்பிக்க இருக்கின்றேன். சந்ததம் பந்த என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த திருப்புகழ் அருணகிரிநாதர் நமக்கு வழங்கக்கூடிய உபதேச மொழி என்னவென்றால், அனுதினமும் பந்தத்திலே உழன்று அழியாமல் கந்தா என்னும் நாமத்தை உச்சரித்து அதனால் அன்புற்று நாமத்தை உச்சரித்து அன்புற்று அவன் திருவடியை அடையக்கூடிய அந்த நிலையை பிரார்த்தனை செய்கின்றார். பிற்பகுதியிலே தெய்வயானை திருமணத்தை கூறி இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டி அந்த க்ஷேத்திரத்திலையும் விளங்கி திருப்பரங்குன்றத்திலே வாழ்கின்ற முருகனாக இந்த பாடலிலே அருணகிரிநாதர் விளக்குகின்றார். ஆ ஆ மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயற்பொழில் செங்கோடனை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ செங்கோடனை சென்று தொழ கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே. சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே. அந்த நான் முகனே. ஏ ஆன ஆ சந்ததம் பந்த தொடராலே ஏ சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்று உற்று உனை நாளும் கந்தனென்று உற்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்பற்றிடுவேனோ கண்டு கொண்டு அன்பற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே ஏ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரும் குன்றில் பெருமாளே தென்பரும் குன்றில் பெருமாளே கந்தன் என்று என்று உற்று உனை நாடும் கந்தன் என்று என்று உற்று உனை நாடும் கண்டு கொண்டு அன்பற்றிடுவேனோ கண்டு கொண்டு அன்பற்றிடுவேனோ அன்புற்று இடுவேனோ. ஆ ஆ ஆ ஆ.